ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, வெற்றிவேல் முருகனின் வாக்கு இது. மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைத்து விட்டது. ஆம், இதை கேள், நீயே ஆச்சரியப்படுவாய் என் செல்லமே. மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நில். ஆம் செல்லமே, மனம் தளரக்கூடாது. எந்த ஒரு தோல்வியும் கண்டு துவண்டு விடக்கூடாது. எழுந்து நில், துணிந்து நில். தோல்விகளை சந்தித்தால் நீ வாழ்வில் தோல்வி அடைந்து விட்டாய் என்று அர்த்தமில்லை. இறுதியில் நீயும் தான் ஜெயிக்கப் போகிறாய். தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்ல வேண்டாம். ஏனென்றால் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது இயல்புதான். எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக மட்டும் நினைத்து விடாதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் உன் முருகப்பெருமான் நான் உன் கூடவே தான் இருப்பேன். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அப்போது அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறவாதே, மறக்கக்கூடாது. யாருக்காவது உன்னால் முடிந்ததை செய்து உதவிடு. அதுவும் பசியால் இருப்பவனை கண்டால் உடனடியாக உதவிடு. யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள நினைக்காதே. உனக்கு வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணமாக்கத்தான் செய்யும். அதே போல சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள். எந்த சூழ்நிலையிலும் உன் அருகிலேயே இந்த முருகப்பெருமான் நான் உனக்காக காத்திருப்பேன். உனக்காக நல்லதை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் எல்லாம் கூடிய விரைவில் விரும்பிய அனைத்தும் வந்து சேரும் வகையில் நான் வடிவமைத்து விட்டேன். என் செல்லப்பிள்ளையின் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இதோ உனக்கான காலம், உனக்கான விடியல் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு உலகமாக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நல்ல நிலையில் நிம்மதியுடனும் சந்தோஷமான மன நிறைவுடன் உன்னுடன் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் வாழ வைப்பேன். பயப்படாதே. எதற்கும் எந்த சூழ்நிலைக்கும் உன் முருகப்பெருமான் உன் கூடவே நிழலாகத்தான் வந்து கொண்டிருக்கிறேன். அதை என்று மறவாதே. உன்னை என் செல்ல பிள்ளையை யாருடைய முன்னிலையிலும் தாண்டி போக விடமாட்டேன். அது இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமமாகும். நீ என்ன தவறு செய்தாலும் அது நாளை உன்னை வந்து சேரும். நீ என்ன நன்மை செய்தாயோ அது நாளை உன்னை வந்து அடையும். அதனால் எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்லதையே செய். உனக்கானது நல்லதை நிச்சயமாக நடக்கும். உனது துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது.
உனது துயரங்கள் எல்லாம் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை இந்த முருகப்பெருமானிடம் வந்து கேள். வந்து கேட்டவுடன் உனக்கு தர வேண்டிய நேரத்தில் தானாக வந்து சேரும், அல்லது நான் உனக்கு அனுப்பி வைப்பேன். இதோ அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய நேரம் இது. நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உன் கர்ம பலன்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். இதோ உன்னுடைய உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்களே உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என மட்டும் வருந்தி விடாதே. அதை எல்லாவற்றையும் எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடையச் செய்யும் யுக்திகள். இப்பொழுது புரிந்து கொண்டாயா? உனக்கான தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடையச் செய்யும் உத்திகள். என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் நீ தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் நிச்சயமாக தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த மாதிரியான தவறுகள் நிகழாமல் செயல்பட்டால் உனக்கான வெற்றி பெறுவது நிச்சயமாக உறுதி, உறுதி, உறுதி. ஆகவே நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் ஏற்படாதவாறு அல்லது துன்பமே வராதவாறு யோசித்து யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த மாதிரியான துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று சற்று யோசனை செய்து பார். அப்போது உன் தவறை ஒப்புக்கொள்ள நீ எப்பொழுதெல்லாம் உன் தவறையெல்லாம் ஒப்புக்கொள்ள முன்வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். ஆகவே என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். ஏன் எப்போதும் எனக்கு யாரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? அந்த எண்ணம் மிகவும் தவறானது, ஆபத்தானதும் கூட. உன்னை சுற்றி உள்ளவர்கள் முன் புரிந்து செயல்படு. இந்த உலகில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களையும் பிறருக்கு செய்வதில்லை. ஒருவர் உனக்கு உதவி செய்கிறார் என்றால் அவர் உன்னால் அவருக்கு ஏதாவது ஒரு காரியம் நடைபெற வேண்டும் என்ற என்பதால் தான் உனக்கு உதவி செய்கிறார். இதில் அவருடைய சுயநலம் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதே நல்லது. அதேபோல் நீ செய்த உதவியை மற்றவர்களிடம் நான் அவருக்கு உதவி செய்துவிட்டேன், அவரை நான் இப்படி செய்துவிட்டேன் என்று தம்பட்டம் அடிக்கக்கூடாது. அதுவும் தவறுதான். நீ செய்த உதவியை பிறருக்கு சொல்லி காட்டக்கூடாது. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்பட? உன்னை ஏமாற்றியவர்களே நம்பிக்கையோடு செயல்படும் போது நீ அவர்களை விட அதிக நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே.
உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த உலகத்தில் உனக்கு சிறியதாக இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரியதாக இருக்கும். அவர்களுக்கு சிறியதாக இருக்கும் பிரச்சனை உனக்கு தலையாய பெரிய மலை போல் பிரச்சனையாக நீ கருதி கொண்டிருப்பாய். ஆகவே உன் வாழ்வில் தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதில் உன்னால் வெற்றி காண முடியும். உன்னால் முடியும் என்று எந்த ஒரு செயலையும் தைரியமாக செய். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு ரூபத்திலோ உனக்கு தடைகள் வந்திருக்கலாம். இனியும் வரும், தடைகள் வரத்தான் செய்யும். அதற்காக உடனே பயப்படக்கூடாது. தைரியமாகவும் நம்பிக்கையாகவும் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உன் கடமைகளிலிருந்து ஒரு நாளும் தவறாதே. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு உனக்கான நல்லதொரு மாறுதல்கள் நிச்சயமாக நடைபெறும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எவற்றையெல்லாம் இழந்தாயோ அதற்கு மேலாக அவை உன்னை வந்து சேரும். எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி நீ மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. நான் பார்த்து கொள்கிறேன், நீ வெற்றியின் உச்சத்தை விரைவில் அடைவாய் என்று உன் முருகப்பெருமான் உனக்கு அருள்வாக்கு ஆசீர்வாதத்துடன் உனக்கு நான் அருள்வாக்கு சொல்கிறேன். நல்லது நடக்கும். உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் இருக்குமோ அதுபோல்தான் உன் வாழ்க்கையில் வசந்த காலம் வருவதற்கு முன் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதன் பின்பார் என் பிள்ளைகள் வாழும் வாழ்க்கை எப்படி பிரகாசமாக ஜொலிக்கும் என்று மகிழ்ச்சியாக இரு. ஆகவே இது வெற்றிவேல் முருகனின் வாக்கு. மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைத்துவிடும். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லது நடந்து நீ மகிழ்ச்சியுடன் ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.